வணக்கம். இந்திய பெருங்கடல் அமைதியாக தோன்றினாலும் அதன் ஆழத்தில் ஒரு மாபெரும் சக்தி போராட்டத்திற்கான களம் தயாராகி வருகிறது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான சீன் நடப்பு போட்டி ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. அது நிலத்திலோ அல்லது வானத்திலோ அல்ல, கடலுக்கடியில் உள்ள நிசப்தமான உலகில் நடக்கிறது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் இந்த கண்ணுக்கு தெரியாத போரில் யாருக்கு முன் தூக்கம்? இந்தியாவின் பாதுகாப்பு திட்டங்கள் என்ன? விரிவாக பார்ப்போம். அமெரிக்க பாதுகாப்புத் துறையின் சமீபத்திய அறிக்கையின்படி உலகின் மிகப்பெரிய நீர்மூழ்கிக் கப்பல் படையை இன்று சீனா கொண்டுள்ளது. சுமார் 60 நீர்மூழ்கிக் கப்பல்கள் சீன கடற்படையின் அங்கமாக உள்ளன. இது வெறும் எண்ணிக்கை மட்டுமல்ல, இந்திய பெருங்கடலின் முக்கிய கடல் வழிகளில் செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்கான சீனாவின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். சீனாவின் இந்த நீர்மூழ்கிக் கப்பல் தொகுப்பில் அடங்குபவை 6 ஜின் வகுப்பு அணுசக்தி பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கிக் கப்பல்கள். இவை 10,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவு சென்று தாக்கும் ஏவுகணைகளை சுமக்கும் திறன் கொண்டவை. 6 ஷாங் வகுப்பு அணுசக்தி தாக்குதல் நீர்மூழ்கிக் கப்பல்கள். மேலும் ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் என்ற நவீன தொழில்நுட்பம் கொண்ட 48 டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கிக் கப்பல்களும் உள்ளன. இவை நீண்ட நேரம் நீருக்கடியில் மறைந்திருக்கக்கூடியவை. இவை அனைத்திற்கும் மேலாக செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் டார்பிடோக்கள் மற்றும் சத்தத்தை குறைத்து கண்டுபிடிக்க கடினமாக்கும் பம்ப்ஜெட் உந்துடை போன்ற தொழில்நுட்பங்களில் சீனா கோடிக்கணக்கான டாலர்களை முதலீடு செய்கிறது. சுருக்கமாக சொன்னால், எண்ணிக்கையிலும் தொழில்நுட்பத்திலும் சீனா வெகு தூரம் முன்னிலையில் உள்ளது. சீனாவின் இந்த கடற்படை வலிமையின் உண்மையான நோக்கம் என்ன? இங்குதான் முத்துமாலை திட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது. இது சீன வர்த்தகத்தின் ஒரு பகுதி என்று அவர்கள் கூறினாலும் இந்தியா இதை ஒரு இராணுவ அச்சுறுத்தலாகவே பார்க்கிறது. பாகிஸ்தானின் குவாதர், இலங்கையின் ஹம்பாந்தோட்டை, மியான்மரின் கியாக்பியூ மற்றும் ஆப்பிரிக்க கடற்கரையில் உள்ள ஜிபூட்டியில் அமைந்த இராணுவ தளம் ஆகியவை இந்த சங்கிலியின் கண்ணிகளாகும். இந்த துறைமுகங்கள் அனைத்தும் ஒன்று சேரும்போது இந்திய பெருங்கடலில் சீன கடற்படைக்கு தேவையான ஆதரவை வழங்கவும் கண்காணிக்கவும் கூடிய ஒரு வலையமைப்பாக இது மாறுகிறது. இதுவே இந்தியாவின் மிகப்பெரிய தலைவலியாகும். சீனாவின் இந்த முன்னேற்றத்திற்கு இந்தியா எவ்வாறு பதிலளிக்கிறது? எண்ணிக்கையில் பின்தங்கியிருந்தாலும் தரம் மற்றும் சீனடப்பு நகர்வுகளில் இந்தியா கவனம் செலுத்துகிறது. இந்திய கடற்படையில் தற்போது 19 நீர்மூழ்கிக் கப்பல்கள் உள்ளன. அரிஹந்த் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்கள்தான் இந்தியாவின் அணு ஆயுத பாதுகாப்பின் முதுகெலும்பாகும். இது எதிரி நாட்டின் மீது கடலுக்கடியிலிருந்து அணு ஆயுதங்களை பிரயோகிக்கும் திறனை இந்தியாவிற்கு அளிக்கிறது. அத்துடன் பிரெஞ்சு தொழில்நுட்பத்தில் இந்தியாவில் கட்டப்பட்ட 6 கல்வாரி வகுப்பு நீர்மூழ்கிகள் மிகவும் நிசப்தமானவை மற்றும் இந்திய கடற்படையின் தாக்குதல் திறனை அதிகரிப்பவை. இருப்பினும் இந்தியா சவால்களையும் எதிர்கொள்கிறது. தற்போதுள்ள பல நீர்மூழ்கிக் கப்பல்கள் பழமையானவை, புதியவற்றின் கட்டுமானப் பணிகளிலோ தாமதம் ஏற்படுகிறது. இந்த சூழலில்தான் இந்தியாவின் மிக சமீபத்திய நயத்தந்திர நகர்வு கவனத்தை பெறுகிறது. ஆஸ்திரேலியாவுடன் இந்தியா கையெழுத்திட்டுள்ள கடலடி கண்காணிப்பு ஒப்பந்தம், அதாவது அண்டர்சீ சர்வேலன்ஸ் பாக்ட். இந்தியாவின் DRDOவும் ஆஸ்திரேலியாவின் DSTGயும் இணைந்து மேற்கொள்ளும் ஒரு கூட்டு ஆராய்ச்சி திட்டம் இது.
கடலுக்கடியில் உள்ள ஒலி அலைகள் மற்றும் சிக்னல்களை பற்றி ஆராய்ச்சி செய்து மறைந்திருக்கும் எதிரி நீர்மூழ்கிக் கப்பல்களை அதிக துல்லியத்துடனும் வேகத்துடனும் கண்டறியும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதே இதன் நோக்கம். இது சீனாவின் அதிகரித்து வரும் நீர்மூழ்கி அச்சுறுத்தலுக்கு நேரடியான பதிலடியாகும். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் இந்த கண்ணுக்கு தெரியாத போர் இப்போது கடலுக்கடியில் நகர்ந்துள்ளது. சீனா எண்ணிக்கையிலும் தொழில்நுட்பத்திலும் முன்னிலையில் நிற்கும்போது இந்தியா உள்நாட்டு திறன்களை வளர்த்துக் கொண்டும் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளுடன் கைகோர்த்து பாதுகாப்பை வலுப்படுத்துகிறது. சீனாவின் முத்துமாலை திட்டத்திற்கு இந்தியாவின் வைர நெக்லஸ் திட்டம் பதிலடி கொடுக்கிறது. வரும் ஆண்டுகளில் இந்த கண்ணுக்கு தெரியாத போர் மேலும் தீவிரமடையும். இந்திய பெருங்கடலின் மற்றும் உலகின் பாதுகாப்பே இந்த போட்டியின் முடிவை பொறுத்து அமையும்.